8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம். Good morning.
வணக்கம் வணக்கம், குட் மார்னிங்.
நல்ல மழை அண்ணா, எப்படி மழை?
நேற்றும் கடும் மழை, இன்றும் அப்படிதான் போல தெரியுது.
இன்றைக்கும் கடும் மழை ஆம் அப்படின்னு சொல்லித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவதான மக்களை அடிச்ச வெக்கைக்கு நல்ல மழை பெய்யத்தானே வேணும் என்னண்ணா? அப்ப இன்றும் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யுமாம் அண்ணா. எனவே மின்னல் தாக்கங்களிலிருந்து பாதுகாப்பாக இருங்கோ அப்படின்னு சொல்லி நானும் கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாரையுமே பத்திரிகைகளை படிக்க போறேன். என்ன மாதிரி அண்ணா வரிசை யுகம் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமா வருகுது போல என்ன?
எரிபொருளுக்காக நீண்ட வரிசையில், மிக நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள் மக்கள். இன்றிலிருந்து பிரச்சனை மேலும் தீவிரமடையலாம் என்று கூட சொல்லப்படுகிறது.
ஆனா போதுமான எரிபொருள் கையிருப்பில் இருக்குதாமே அண்ணா, பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் சொல்லி இருக்கு.
இப்படித்தான் ஆளும் தரப்பு சொல்லும். ஆனால் உண்மை நிலைமை அப்படின்றது வீதியை பார்த்தா சில வேளை உண்மை தெரிய வரும், புரியும்.
விதியை பார்த்தால் புரிகிறது.
இப்ப எல்லாம் கையிருப்பில் இருக்குதுண்டா, பகிர்ந்தளிக்கிறவங்களும் பகிர்ந்தளிக்கிறாங்களேண்டா, ஏன் இத்தனை வரிசை?
ஆமாம், அதுதானே என்ன உங்களுக்கு புரியுது நல்லா என்ன?
ம் ம்
நாட்டு மக்களுக்கும் புரிஞ்சா சரி. வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறது. இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக ரணில் ஐயா புதுடெல்லி மாநாட்டில் சும்மா உரையாற்றி இருக்கிறாருன்னா அதான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்கிறது.
ம் அவரை அழைத்து அவர் சென்றிருக்கிறார்.
அதுதானே அண்ணா. தென்னிந்தியாவுடனான தொடர்பு இலங்கையின் வளர்ச்சிக்கு உதவுமா? இந்தியா பொருளாதார வல்லரசாக மாறி வருகிறது. புதுடெல்லி மாநாட்டில் ரணில் விக்ரமசிங்கே அறிவிப்பு. தென்னிந்தியாவுடன் இலங்கை நிறுவுகின்ற பொருளாதார வழித்தடம் இந்த நூற்றாண்டின் நடுப்பகுதியில் 6 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். இது இலங்கையை 1 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவிச்சிருக்கிறார். என்ன?
தென்னிந்தியாவுடனான உறவு அப்படின்றது மிக முக்கியமானது என்பதை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் இங்கே எதிர்ப்புகளும் இருக்குதானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இந்தியாவுக்கு என்னத்துக்கு இணைப்பு என்றெல்லாம் கேட்கிறாங்க தானே, இந்தியாவுடனான இணைப்பு என்னத்துக்காக என்றெல்லாம் கேட்கிறாங்க. ஆனால் அப்படி இணைகிறதால இலங்கைக்குத்தான் நன்மை அப்படின்றது பொருளாதார விற்பனர்கள் நிறைய பேர் சுட்டி காட்டுகின்ற விடயம். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதியும் கூட அதை தான் சொல்லியிருக்கிறார்.
அதே சொல்லியிருக்கிறார் அண்ணா, உரையாற்றும் போது சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம்
தேசபந்துவை தேடி 10 இடங்களில் சிஐடி சோதனையாம். கிட்டத்தட்ட 10 வீடுகள்ல, முக்கியமான வீடுகள்ல அவரை சோதனையிட்டு இருக்கிறாங்கன்னா.
ம்
உங்களுக்கு தெரியும் தானே, அவர் வந்து 36வது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன், கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 8 பேரை கைது செய்ய நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துமாறு மாத்திர நீதிவான் நீதிமன்றம் சிஐடிக்கு உத்தரவிட்ட நிலையில தான் அவர் காணாம போயிருக்கிறார்.
ம் இப்போ விசேட சிஐடி பிரிவினர் வந்து இப்போ தேடுதல் பணிகள் ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம்.
2023ஆம் ஆண்டு ஒரு ஷூட்டிங் சம்பவம் அண்ணா. அதோட தான் இப்ப இப்படியான ஆட்களை எல்லாம் இவரெல்லாம் இவர் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்ய சொல்லி உத்தரவிடப்பட்டிருக்கேன்னா.
ம் சரி.
அது மட்டுமல்லாமல் கீத்து நோயார் விவகாரம் 3 முன்னாள் ராணுவ புலனாய்வாளர்கள் கைதாமண்ணா.
ஓ
இருவருக்கு பிணை, மற்றையவர் என்று நீதிமன்றம். என்ன எல்லாம் முன்னாள் ராணுவ தளபதிகள்
ம்
டவுட்டா தான் கிடக்கு. என்ன?
என்னடா இவரோட வீட்டு பகுதியில வைத்து கடத்தி, வெள்ளை வேன்ல கடத்தி கொண்டு போய் அடி அடின்னு அடிச்சு சித்திரவதை செய்துட்டு விட்டுருக்கிறாங்க.
ஓ
அது பிறகு இவர் ஒரு அது வரைக்கும் ஒரு எழுத்தாளர், அதாவது ஒரு பத்திரிகையாளர். அதுக்கு பிறகு அடி வாங்கினதுக்கு பிறகு இவர் எழுத இல்லை, பத்திரிகையில வேலை செய்யலை, வெளிநாட்டுக்கு போயிட்டார். ஓ, அந்த மாதிரி ஒரு நிலைமை ஒன்று இருந்தது.
வெளிநாட்டுக்கு போயிட்டு.
இப்படி இருக்கும்போது தான் இப்போ ஒரு பழைய கேஸ் ஒன்று தான் இது, ரொம்ப காலத்து கேஸ் பிரச்சனை ஒன்று.
ஓ அதான் இதோட சம்பந்தப்பட்ட 3 முன்னாள் ராணுவ புலனாய்வாளர்களாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்
கனேமுல்ல சஞ்சீவியின் கொலை விவகாரம் 2 போலீசார் உட்பட 12 பேர் கைது, 8 பேர் விளக்கமறியல், 4 பேர் தடுப்பு. இலங்கை தொடர்பான அறிக்கையை இன்று வெளியிடுகிறார் வோல்கர் டர்க். என்னென்று சொன்னால் இந்த ஐநா மனித உரிமை பேரவை 58வது கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறதுனா இலங்கை குறித்து ஐநா மனித உரிமை ஆணையாளர் வாய்மூல அறிக்கை இன்று வெளியிடப்பட உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
அர்ஜுன மகேந்திரனை நாங்கள் அழைத்து வருவோம் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார். அண்ணா அதுதானே
இப்படிதான் முதலும் சொன்னார்கள், இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அழைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லையாம் என்றும் சொல்லப்படுகிறது.
சொல்லப்படுகிறது.
எவ்வளவு காலம் ஆயிடுது இப்போ?
போதுமான அதுதான் என்ன போதுமான எரிபொருள் கையிருப்பில் உள்ளது, தட்டுப்பாடு ஏற்படாது என்று பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் சொல்லி இருக்கு.
ம்.
எனது வாகன பயன்பாடு குறித்து கணக்காய்வு செய்து பாருங்கள் என்று முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன சொல்லி இருக்கிறார். அண்ணா
ஓ, சொல்றேன், சும்மா பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறதெல்லாம் சரி வராதாம். அரசு சொத்துக்களை சேதமாக்கினவர்கள் இன்றைக்கு அரசு சொத்துக்களை பாதுகாக்கிறது சம்பந்தமாகவும் வீண் விரயத்தை பற்றியும் கதைக்கிறாங்களாம். இதான் கர்ம வினை என்று சொல்லியிருக்கிறார்.
எனவே கணக்காய்வு செய்து பாருங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
தலதா கண்காட்சி நாட்டை புதிய திசையில் இட்டு செல்லும் என்று ஜனாதிபதி அனுரகுமார நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
ம்
10 கோடி ரூபாய் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் கைதாமன். நீர்கொழும்பு பகுதியில தான் இந்த கைது நடைபெற்று 10 கோடி.
ம் ம் ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது. ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றவர்களை சரணடையுமாறு கூற முன்னர் ஜேவிபியினர் முதலில் சரணடைய வேண்டும் என்று இவர் பாட்டாளி சம்பிக்கிற வலியுறுத்தியிருக்கிறார்.
ம்
ஆயுதங்களையும் அவர்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
கட்டமிடப்பட்ட செய்தியாக வந்திருக்கிறார். புதிய அரசியலமைப்பு தொடர்பாக ஜனாதிபதி எதுவும் பேசாமல் இருப்பது ஏன் என்ற செய்தி வந்திருக்கிறது. மற்றது பதிலளிக்காமல் தப்பிச் சென்ற ஜனாதிபதியாம் சாணக்கிய நம்பி கடும் விசனமாம்.
இப்போ அவர் ஜனாதிபதி ஜப்பானுக்கு வர போறார், 4 நாட்கள் விஜயம்.
ஓமாமாம்.
ம்.
எரிபொருள் வரிசைக்கும் ராஜபக்சர்களா குரங்குகளா காரணம் என்று நாமல் தம்பி கேட்டிருக்கிறார்.
ஓ, எல்லாவற்றுக்கும் காரணமா தங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களாம், இதுக்கும் தாங்களா காரணம் என்று கேட்டிருக்கிறார்.
1700 ரூபாய் அரசு பேசவில்லை பெருந்தோட்ட நிறுவனங்கள் சொல்லியிருக்கு. முன்னாள் பொலிஸ்மா அதிபரை பிடிக்க 10 வீடுகளில் சோதனை, கொழும்பில் தீவிரமாக தொடர்ந்தும் தேடுதல். கச்சதீவு அநியாய தாரை வார்ப்பான தமிழக ஆளுநர் ரவி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
மோடி வருகையால் அனுரவின் அறிவிப்பார். மோடி வருகையால் அனுரவின் அறிவிப்பார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிறார் தானே, இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் என தெரிவித்துள்ள செய்தி உண்டு.
ஓ,
அது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என ஜனாதிபதி அறிவிப்பதற்கு இதுவே காரணம் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கார்.
ஆ.
எரிபொருள் விநியோகம் வரியற்ற விலைச்சூத்திரம் தேவையாம். உக்ரைன் போல் இலங்கையும் போர்க்களமாக மாறக்கூடாது என்று முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
எங்கள் தமிழ் கட்சிகளின் கூட்டினால் தமிழரசு கட்சிக்கு பாதிப்பில்லை என்று சுமந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடினால் எங்களுக்கு பாதிப்பில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
மற்றதுன்னா ஸ்ரீதரன் விலகினால் நான் எம்பி ஆவேன் என்று சுமந்திரன் சொல்லி இருக்கிறார்.
ம்
மாகாண சபை தேர்தல் வருகிறதா, அந்த வகையில் சில மாற்றங்கள் நிகழலாம். ஸ்ரீதரன் எம்பி பதவி விலகுவாராக இருந்தால் நான் பாராளுமன்றம் செல்வேன் செல்வேன் என்று சுமந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம்
அதானியை மீள அழைக்க திட்டமாம். எரிபொருளுக்கான வரிசை நீடிக்குமா இல்லை என்கிறது அரசு.
ம் ம் ம்.
கேள்வி கேட்டிருக்காங்க. No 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 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை இல்லை,
சரி சரி,
பொறுத்தார் பூமியால் வரந்த மாதிரி பொறுத்திருந்து பார்ப்போம். என்னண்ணா?
அதுதான். நன்றி.
சரி அண்ணா, அப்ப நாளைக்கு சந்திப்போம்.
சரி.
போட்டு வரேன்.
ம்.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.